Sixth standard Tamil புக்கில் ஃபஸ்ட்டு டேர்மில் தமிழ்த்தேன் ஃபஸ்ட்டு இயலில் வருது. ஃபஸ்ட்டு இயலில் வர்ற ஃபஸ்ட்டு பாடம் இது. இந்த பாடத்தில் இருக்கிற சிறுவினா, குறுவினா, சிந்தனை வினா இது எல்லாம் தான் பார்க்க போகிறோம். குறுவினாவை பார்த்துடலாமா? பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் யாவை? என்னெல்லாம் பேரை தமிழுக்கு வச்சிருக்காரு பாரதிதாசன் அப்படின்னு பார்க்கும்பொழுது அமுது, நிலவு, மனம் போன்ற பெயர்களை சூட்டியுள்ளார் அப்படி எழுதணும். பாரதிதாசன் தமிழுக்கு அமுது, நிலவு, மனம் போன்ற பெயர்களை சூட்டியுள்ளார் அப்படின்னு நம்ம எழுதும் பொழுது எழுதணும். செகண்டு, நீங்கள் தமிழை எதனோடு ஒப்பிடுவீர்கள் அப்படின்னு கேள்வி. தமிழை நான் தமிழை உயிரோடு ஒப்பிடுவேன். இது வந்து செகண்டுக்கான பதில். அடுத்து சிறுவினா பார்த்துடலாம். இன்பத்தமிழ் பாடலில் உங்களுக்கு பிடித்த அடிகள் இரண்டினை எழுதுக. இதில் கொடுத்துருக்காங்கல்ல புக்கில், இதில் நம்மளுக்கு பிடிச்ச அடிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, எனக்கு பிடிச்ச அடி அப்படின்னும் பொழுது, தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழென்ப தமிழங்கள் உயிருக்கு நேர். இதுதான் எனக்கு பிடிச்ச அடிகள். அடுத்து, சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு யாது? இது வந்து நான் நோட்ஸாக கொடுத்துருக்கேன், அதை பார்த்துடலாம். கேள்வி ரெண்டு, சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு யாது? இது கேள்வி. இதுக்கான பதிலை பார்த்துடலாம். சமூக வளர்ச்சி என்பது நீரை பொறுத்தே அமையும். எனவேதான் வள்ளுவர் நீரின்றி அமையாத உலகு என்று கூறினார். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இதே கொஸ்டினில் செகண்ட் பாயிண்ட்டு, நமது நாடு நீர்வளம் மிக்க நாடாக இருந்தால் மட்டுமே விவசாயம் செழிக்கும், மற்ற தொழில்களும் செழிக்கும். இது செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட்டு, விவசாயம் தொழில்களும் செழித்தால் சமூக வளர்ச்சி தானாக ஏற்றம் பெறும். இது வந்து தேர்டு பாயிண்ட். இந்த தேர்ட் பாயிண்ட்டு. அடுத்து ஃபோர்த்து பாயிண்ட்டு, இதுவே சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு ஆகும். இது வரைக்கும் எழுதிக்கோங்க. செகண்ட் கொஸ்டின் நாலு பாயிண்ட்டு கொடுத்துருக்கேன். பாயிண்ட் அவுட் பண்ணி எழுதுனா உங்களுக்கு நல்ல மார்க்ஸ் கிடைக்கும். அடுத்து சிந்தனை வினா. வேல் என்பது ஒரு ஆயுதம். தமிழ் ஏன் வேலுடன் ஒப்பிடப்படுகிறது அப்படின்னு கேள்வி. தமிழ் ஏன் இதில் சிந்தனை வினாயில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இப்பாடலில் தமிழ் மொழியானது புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற ஆயுதமாக ஒப்பிடப்படுகிறது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக எழுதிக்கோங்க. செகண்ட் பாயிண்ட்டு, ஏனெனில் வேலின் கூர்மையை போன்று தமிழ் படைப்புகளான இலக்கணம், இலக்கியம், இதிகாசம் அனைத்தும் கருத்து கூர்மை கொண்டது. இது வந்து செகண்ட் பாயிண்ட்டாக நோட் பண்ணிக்கோங்க. தேர்டு பாயிண்ட்டு, மேலும் வேல் என்பது பக்திக்கும் மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய ஒரு ஆயுதம். இது வந்து தேர்ட் பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபோர்த்து பாயிண்ட்டு, அதேபோல் தமிழும் பக்திக்கும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய ஒரு மொழி. லாஸ்ட் பாயிண்ட்டு, எனவேதான் தமிழ் வேலுடன் ஒப்பிடப்படுகிறது. இது வரைக்கும் சிந்தனை வினாவுக்கான பதில் பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கேன். எக்ஸாம் ஓரியன்டாக இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டேர்மில் இன்பத்தமிழ் பாடத்தில் இருக்கிற குருவினா, சிறுவினா, சிந்தனை வினா இது எல்லாமே பார்த்துருக்கோம்.